இப்ப நமக்கு தமிழ் எழுத்தாளர்களே நிறைய பேர் தெரியாதுல்ல, யதார்த்தமா எடுத்துக்கோங்களேன், நமக்கு நிறைய பேர் தெரியாது. ரஷ்ய எழுத்தாளர்கள் நம்மளுக்கு எத்தனை பேர் தெரியும்? நான் புதுசா வாசிக்கிறவங்களுக்கு கேட்கிறேன். ரஷ்ய எழுத்தாளர் உங்களுக்கு தெரியுமா தம்பி? தெரியாது. ஆண்டன் செக்காவ் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் இருக்கிறார். இவரை போய் நம்ம எங்க படிக்க முடியும்? படிக்க முடியாதுல்ல. ஆனா எஸ்ரா அவர்கள் ஆண்டன் செக்காவ் என்கின்ற அந்த அற்புதமான எழுத்தாளரை பற்றி நிறைய தன்னுடைய நாவல்களில் கதைகளில் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். இருநூத்தி ஆறு நூல்கள் வந்து ஆண்டன் செக்காவ் எழுதியிருக்கிறார். ரஷ்யாக்காரர். அவங்க வாழ்க்கை நீங்க பாருங்களேன், அவங்க முன்னோர்கள் எல்லாமே பண்ணையில அடிமையா இருந்தவங்க. ஆண்டன் செக்காவுடைய அப்பா வந்து ஒரு துறைமுகத்துல ஒரு பலசரக்கு கடை வச்சிருக்கிறார். நிறைய பிள்ளைங்க, நிறைய கடனாகி போயிருது. நைட்டோட நைட்டா ஊரை விட்டு மாஸ்கோவுக்கு போயிடலான்னு கிளம்புறாங்க. ஆனா கடன்காரங்க சுத்தி வந்து பிடிச்சிடுறாங்க. இப்ப என்ன பண்றாங்க இவங்க அம்மா அப்பா, இவரை அடமானம் வச்சுட்டு போயிடுறாங்க. ஆண்டன் செக்காவுன் இருக்கிறாருல இந்த எழுத்தாளர், வருங்காலத்துல எழுத்தாளர் ஆக போறாரு, அவரை அடமானம் வச்சுட்டு இவங்க போயிடுறாங்க. பிறகு சில வருடங்கள் கழிச்சுதான் இவரை மீட்டு எடுத்து திரும்ப கொண்டு போறாங்க மாஸ்கோல. அப்ப இவர் டாக்டருக்கு படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆண்டன் செக்காவ் டாக்டருக்கு படிக்கிறார். அவரு டாக்டருக்கு படிச்ச ஒரு எழுத்தாளர். ஆனா மூணு ரூபிள் மட்டும்தான் எல்லார்ட்டையும் பணம் வாங்குறார். அதை ஒரு சேவையாகவே செய்கிறார். இன்னைக்கும் அப்படி வாழுகிற மனிதர்கள் நம்மிடையே வாழ்கிறார்கள். எங்க ராஜபாளையத்துல சமீபத்துல கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு மருத்துவர் மரணம் அடைந்தார். அவர் கடைசி வரைக்கும் ஐம்பது ரூபாய் தான் வாங்கிக்கிட்டு இருந்தார். ஐம்பது ரூபாய் டாக்டர் அப்படின்னு தான், அஞ்சு ரூபாய் தான் ஆரம்பத்துல வாங்கிட்டு இருந்தார். அவர் இறக்கும் போது ஐம்பது ரூபாய் தான் வாங்கினாரு. ஒரு எளிய கட்டிடத்தில் சாமானிய மக்களின் மருத்துவராக கடைசி வரைக்கும் இருந்து அந்த மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த ஒரு மருத்துவராக எங்க ஊரே கொண்டாடி தீர்த்துச்சு. அப்படி ஒரு மரணத்துக்கு ஒரு அரசியல்வாதி கிடையாது அவர், மிகப்பெரிய செல்வந்தர் கிடையாது, நிறைய பேருக்கு தெரிந்த புகழ் பெற்றவர் கிடையாது. ஆனால் மக்களோடு மக்களாக வாழ்ந்த மருத்துவர் என்கின்ற ஒரே காரணத்துக்காக ஒட்டுமொத்த ராஜபாளையம் திரண்டு அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு வந்தார்கள் என்றால் அது ராஜபாளையத்தின் வரலாற்றிலே ஒரு பெரிய திருப்புமுனையாக இருந்தது. யாரெல்லாம் மக்களுக்காக, யாரெல்லாம் மக்களோடு, யாரெல்லாம் மனிதநேயத்தோடு வாழ்கிறார்களோ அவர்கள் இறுதி காலத்தில் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் தலைவனை போல கொண்டாடப்படுவார்கள் என்பதை நாங்க அந்த மரணத்தின் மூலமாக தெரிந்து கொண்டோம். ஆண்டன் செக்காவும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மருத்துவராக இருக்கிறார். அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதைக்கு பச்சோந்தி அப்படின்னு பேர். நாங்க பத்தாம் வகுப்பு படிக்கும் போது அறிவொளி இயக்கத்துல இருந்தோம். விருதுநகர் மாவட்டம் வந்து அறிவொளி இயக்கத்துல ரொம்ப பெரிய சாதனைகளை எல்லாம் படைத்த ஒரு மாவட்டம்னு நம்ம காலர் தூக்கி விட்டுக்கலாம். தமிழ்நாட்டுல அறிவொளி இயக்கம் எவ்வளவு வெற்றி அடைஞ்சதோ இல்லையோ, விருதுநகர் மாவட்டத்துல மிகச்சிறந்த வெற்றி அடைந்தது. நாங்கெல்லாம் அங்கதான் உருவான பேச்சாளர்கள். நிறைய வீதி நாடகங்கள்ல எல்லாம் நாங்க நடிப்போம். அதுல அந்த பச்சோந்திங்கிற நாடகத்தை நாங்க அப்ப போடுவோம். ஒரு நாய் வந்து ஒருத்தரை கடிச்சிரும். இப்ப அதான பிரச்சனை நம்ம ஊர்ல.
நாய் தான் பெரிய பிரச்சனையாச்சு. நான் வேற ராஜபாளையத்துல இருந்து வந்திருக்கிறேன், அதனால ரா நாய் பத்தி பேசணும்ல. ஒரு நாய் ஒருத்தனை கடிச்சிரும். உடனே கடிச்ச உடனே ஒரு கூட்டம் கூடிரும். கூடி இந்த நாய்களை எல்லாம் இப்படி வெளியில விடுறது பெரிய தப்பு, இது பாட்டுக்கு போற வர்றவங்களை எல்லாம் கடிக்குது அப்படின்னு இந்த நாயை கொல்லணும் வைக்கணும்னு எல்லாம் சண்டை போட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது மெதுவா ஒருத்தன் வந்து சொல்லுவான், இந்த ஓவரா சவுண்ட் விடுற வேண்டாம், இந்த நாயை பார்த்தா நம்ம அரண்மனை வீட்டு நாய் மாதிரி இருக்குது, நீ பாட்டுக்கு திட்டிட்டு இருக்கிற, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும். உடனே அவன் பேச்ச மாத்துவான். அதான் இந்த நாயை பார்த்தா அப்படி தெரியலையே, நாய்க்கு நல்ல நாயா தான் இருக்குது, இது இவன் தான் கொண்டு போய் காலை உள்ளா கொடுத்திருப்பான், நாய் வாய்க்கிட்ட போய் காலை கொடுத்தா அது கடிக்க தானே செய்யும், நாய் மேல தப்பு இல்லை இவன் மேலதான் தப்பு அப்படின்னு அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டு பேசுவாங்க. அந்த நாய் நாயாத்தான் இருக்கும், பேசுகிற மனிதர்கள் பச்சோந்திகளாக மாறி போகிறார்கள் என்பதை அன்றைக்கு அவ்வளவு அழகாக ஆண்டன் செக்காவ் நிரூபித்திருப்பார். இன்னைக்கு நம்மளும் அப்படித்தானே இருக்கிறோம். இப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்க மாடியில விளையாடுதுன்னு வைங்க, ஏ அப்பா மான் கணக்கா அழகா விளையாடுது அப்படிமோ. அடுத்த வீட்டு பிள்ளைங்க அதே மாதிரி விழுதுன்னு வைங்களேன், எரும மாடு மாதிரி ஓடுதுக பாரு அப்படிமோ. எப்பயுமே இந்த ஊர் வந்து நமக்கு ஒரு நியாயம், அடுத்தவர்களுக்கு ஒரு நியாயத்தை தானே கற்பிக்கிறது. அதே மாதிரி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்குன்னா அது ஒரு நியாயம், சாதாரண மக்களுக்கு ஒரு நியாயம் இருக்கிறது என்பதை ஆண்டன் செக்காவ் இந்த கதையின் மூலமாக பதிவு செய்திருப்பதை அவர் ரொம்ப அழகாக இதுல சொல்லி இருப்பார். துக்கம் அப்படின்னு ஒரு கதை சொல்லியிருப்பார். இன்னைக்கு எதுக்கு நம்ம இந்த புத்தக திருவிழாலாம் வைக்கிறோங்க? பத்து நாள் அரசாங்க அதிகாரிகளையும் உள்ள இழுத்து போட்டு ஊர் மக்களையும் கொண்டு வந்து இங்க ஒண்ணு சேர்த்து எல்லாரையும் உட்கார்ந்து இங்க பத்து நாள் ஏன் உட்கார வச்சிருக்கிறோம்? என்ன காரணம்? அடிப்படையில ஒரே ஒரு வார்த்தை தான். இன்னைக்கு சக மனிதனின் குரலை கேட்பதற்கு மனிதர்கள் இல்லை, சக மனிதனுக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஒரு வார்த்தை கூட இல்லை. இன்றைக்கு சக மனிதனுடைய துயரம் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு இதயம் கூட இல்லை. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த புத்தகத்தை காரணம் காட்டியாவது நம்ம எல்லாரும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து எதையாவது ஒன்றை பற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்துக்காகத்தான் இந்த புத்தக திருவிழாவை நடத்தப்படுகிறது. அது அவர் துக்கம் அப்படிங்கிற ஒரு கதை, ஆண்டன் செக்காவுடைய கதையை இவர் தமிழ்ல மொழிபெயர்த்திருப்பார். நான் சுருக்கமா சொல்றேன். ஒரு குதிரை வண்டிக்காரர், ரொம்ப குதிரை வண்டிக்காரங்கன்னா ரொம்ப ஏழ்மையில தானே இருப்பாங்க, ரொம்ப சாதாரண எளிமையான ஒரு மனிதன். அவனுக்கு ஒரு பையன் இருப்பான். அவன் மேல இவன் உயிரையே வச்சிருப்பான். திடீர்னு ஒரு நாள் அந்த பையன் காய்ச்சல் வந்து இறந்து போயிடுவான். இறந்து போன துக்கத்தை யார்ட்டையாவது சொல்லணும் இல்லையா? இந்த குதிரை வண்டிக்காரன் வண்டியில முதல் ரெண்டு பெண்கள் ஏறுவாங்க. இன்னைக்கு வந்துமா அப்படின்னு ஆரம்பிப்பான். வந்து போய் நாங்க போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் விடு அப்படின்றவாங்க. சரின்னு கொண்டு போய் விட்டுருவான். அடுத்து ரெண்டு பேர் ஏறுவாங்க. ஐயா இன்னைக்கு என் வீட்டுல, எப்பா எங்க வீட்டுல கொண்டு போய் பத்திரமா விடுப்பா, என்கிட்ட கொடை சாச்சி விட்டுறாத அப்படிம்பாங்க. அன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பல மனிதர்கள், பல்வேறு விதமான மனிதர்கள் அந்த குதிரை வண்டியில பயணம் செய்து கொண்டே இருப்பார்கள். யாராவது ஒருத்தங்க கிட்ட தன்னுடைய துயரத்தை சொல்லிவிட முடியாதான்னு அவன் முயற்சி பண்ணி பண்ணி பார்ப்பான். யாருமே அவன் வார்த்தைக்கு காது கொடுக்கவே மாட்டாங்க. பணத்தை கொடுத்தமா என்னை கொண்டு வந்து இறக்கி விட்டியா, அதோடு நிப்பாட்டிக்கோன்ற மாதிரியே போயிடுவாங்க. இரவு ஆயிடும், இனிமே யாரும் சவாரிக்கு வரமாட்டாங்க. ஆனா துக்கம் தொண்டையை அடைச்சுக்கிட்டு இருக்கும். யார்கிட்ட போய் சொல்றதுன்னு அவனுக்கு தெரியாது. அந்த குதிரை வண்டியில இருந்து குதிரையை கழட்டிட்டு குதிரைக்கு கொஞ்சம் புல்லு கொடுத்துட்டு அந்த குதிரையின் கழுத்தை கட்டி பிடிச்சுக்கிட்டு சொல்லுவான், எனக்கு ஒரு மகன் இருந்தான், அவனை நான் ரொம்ப அன்பா வளர்த்தேன், அவனு என் மேல உயிரா இருந்தான், இன்னைக்கு அவன் செத்து போயிட்டான்.
யாருக்கிட்ட சொல்லுவான்? குதிரை கிட்ட சொல்லுவான். குதிரை புரிந்தது போல அப்படியே தலையசைக்கும். இன்னைக்கு ஒரு ஐந்தறிவு உயிரினம் ஒரு மனிதன் கிட்ட பேசுவது மாதிரி கூட ஆறறிவு உயிர்கள் பேச மறுக்கிறது என்பதை அன்றைக்கே ஆண்டன் செக்காவ் சொல்லியிருக்கிறார் என்பதை எஸ்ரா அவர்கள் இந்த கதையின் மூலமாக ரொம்ப பதிவு செய்திருப்பார். இன்னைக்கு நிறைய பேரு வளர்ப்பு பிராணிகள் வளர்க்குறாங்க, பாத்திருக்கீங்களா? பெட் அனிமல்ஸ் எதுக்கு நினைக்கிறீங்க? எதுக்கு நினைக்கிறீங்க? எந்த நாயும் நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்குது, இந்த நாயாவது கேட்கட்டும் அப்படின்னு தான் இன்னைக்கு எல்லாருமே மனிதர்கள் மனிதர்களை பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் நேரம் ஒதுக்குவதற்கும் இன்னைக்கு யாருமே தயாராக இல்லை. அதனால இந்த அற்ப பிராணிகளாவது நம்ம கிட்ட அன்பாக இருக்கிறதே என்பதற்காகத்தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறிது வெளிச்சம் அப்படின்னு ஒரு புத்தகம் விகடன்ல தொடரா வந்தது. ரொம்ப அருமையான புத்தகம். உங்க யாருக்காவது நீங்க வந்து ஒரு நல்ல பொருள் கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு வைங்களேன், இந்த சிறிது வெளிச்சம்ங்கிற புத்தகத்தை வாங்கி கொடுங்க. அவ்வளவு புதிய வாசல்களை திறக்கக்கூடிய ஒரு புத்தகம். அதுல பொதுவா இப்ப வாசனை பத்தி நம்ம பேசணும்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாசனை பிடிக்கும் இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாசனைய நீங்க அப்படியே நினைவு கூர்ந்து பாருங்க. நிறைய பேருக்கு சின்ன பிள்ளையில அம்மா அடிச்ச பவுடர் யாசனை வாசனை ஞாபகம் வரும். அதுவும் நம்ம ஊர்ல எல்லாம் முன்னாடி ரெமி பவுடர்னு ஒண்ணு இருக்கும், ஞாபகம் இருக்கா? ஒரு பெரிய ஈய டப்பால நிறைய இருக்கும் பவுடர். ஆனா அந்த பவுடர் எப்படிதான் வாசனை குறையாம இருந்ததுன்னே தெரியல. அந்த ரெமி பவுடர் அடிச்ச உடனே அப்படியே மனம் மணந்து கிடக்கும். அப்பாக்கள் ஒரு பவுடர் யூஸ் பண்ணுவாங்க, குட்டி கூறான்னு ஒரு பவுடர். இந்த கர்ச்சிப்பை விரிச்சு அதுல அந்த பவுடர் அப்படி தெளிச்சு சுருட்டி அப்படி காலருக்கு பின்னாடி வச்சுக்கிட்டாருன்னா அப்பா எந்த ஊர் சுத்திட்டு வந்தாலும் வாசலுக்கிட்ட வரும்போது அப்பா வந்துட்டாரா அப்படின்னு அந்த வாசனையை அப்பாவை நம்ம கிட்ட கொண்டு வந்து காட்டி கொடுத்துரும். அம்மா பக்கத்துல வரும்போது பெரும்பாலும் ரசம் வாசனை அடிக்கும். அப்பதான் தாளிச்சு ஊத்திட்டு நம்மளை கூப்பிட வருவாங்க, தின்னு தொலைங்க அப்படின்னு நம்மளை தேடி வருவாங்க. அம்மா மேல ஒரு வாசனை அடிக்கும். பாட்டி மேல எப்பயுமே ஒரு வெத்தலை வாசனை அடிக்கும். நிறைய பாட்டி வந்து வெத்தலை போடுவாங்க, அந்த வெற்றிலை வாசனை எப்பயும் பாட்டி கிட்ட இருக்கும். நிறைய தாத்தாக்க கிட்ட திருநீர் வாசனை அடிக்கும். ஏன்னா எங்கேயாவது கோயிலுக்கு போட்டு பட்டை அடிச்சுட்டு வந்து உக்காந்துருப்பாரு, அந்த விபூதி வாசனை அடிக்கும். இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் வெளியில இருந்து வர்றவங்க கிட்ட இருந்து வர்றதெல்லாம் ஒரே வாசனை தான். வாசனைன்னா வாசனை, ஒரே வாசனை. இப்ப அப்படி ஆயிடுச்சு. ஆனா பிடித்த வாசனைன்னு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு வாசனை இருக்கும் இல்லையா? இப்ப இந்த கதையில எலினார் அபவுட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க பெண்மணி எழுதுன ஒரு குட்டி கதையை அவர் பதிவு செய்யறார். ஒவ்வொருத்தங்க கிட்டே கேக்குறாங்க, உங்களுக்கு பிடிச்ச வாசனை என்ன, உங்களுக்கு பிடிச்ச வாசனை என்னன்னு. ஒரு பெண்மணி மட்டும் சொல்றாங்க, எனக்கு பிடிச்ச வாசனை வந்து விளையாட்டு வீரர்கள் அணிஞ்சிருப்பாங்க இல்லையா ஓடும்போது, அவங்க அணிஞ்சிருக்கிற அந்த கால் உறையில் இருக்கிற வேர்வை வாசனை எனக்கு பிடிக்குங்கிறாங்க. இப்படி ஒரு பதில் யாராவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஒரு ஷூ சாக்ஸ்ல இருக்கிற வேர்வை வாசனை பிடிக்கும் அப்படின்னு ஒரு பெண் சொல்றாங்க. நம்ம வீட்டுக்குள்ள பசங்க வீட்டுக்குள்ள வரும்போது அம்மா என்ன சொல்லுவாங்க, அந்த ஷூவை கொஞ்சம் துவைச்சுதான் போடேன்டா, இல்ல துவைக்கத்தான் போடேன்டா, எலிச்சத்த வாசனை எந்நேரமும் வருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த அம்மா சொல்றாங்க, ஒரு விளையாட்டு வீரனுடைய கால்ல போட்டிருக்கிற கால் உறையின் வேர்வை வாசனை எனக்கு பிடிக்கும். ஏன் உங்களுக்கு அது பிடிக்கும்னு, என் மகன் ஒரு ஓட்டப்பந்தய வீரன், அவன் ஜெயித்து பரிசு வாங்குவதெல்லாம் கைகளால் தான், ஆனால் அவனுக்கான வெற்றியை ஈட்டி தருவது அந்த ஓடி ஓடி வேர்த்த கால்கள் தான். அந்த கால்களின் வேர்வையை இந்த கால் உரைதானே சொல்லி காட்டுகிறது, அதனால எனக்கு அந்த வாசனை பிடிக்கும் என்று அந்த தாய் சொல்வார். எல்லாரும் ஒரு மாதிரி யோசிச்சாங்கன்னா நம்முடைய தாயினுடைய சிந்தனை வேற மாதிரி இருக்கும் என்பதை ரொம்ப அழகா அவர் சொல்லியிருப்பார். அதிலே ஒரு திரைப்படத்தை பத்தியும் அவர் பதிவு செஞ்சிருப்பார். ஒரு ஈரானிய திரைப்படம், நம்ம தமிழ் படமே இங்க பாக்குற மாதிரி இல்ல, ஆனா அவர் ஈரானிய திரைப்படத்தை பற்றி இங்க பதிவு செஞ்சிருக்கிறார். குப்பைகளின் கவிஞன் அப்படின்னு ஒரு திரைப்படம், பொயட் ஆஃப் வேஸ்ட் அப்படின்னு ஒரு படம். ஒருத்தன் குப்பை அள்ளுறான், ஒரு நாட்டுல குப்பை அள்ளுறான். குப்பை அள்ளுறதுக்கே வந்து அங்க வந்து தேர்வுலாம் வைப்பாங்க, டெஸ்ட் எல்லாம் வச்சுதான் குப்பை அள்ளுற வேலை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அங்க ரொம்ப கஷ்டமான இது போல. அங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் வாசல்ல இந்த குப்பை அள்ளுறவர் குப்பை அள்ளிட்டு இருக்கிறார். குப்பை அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும் போது ஒரு நாள் தற்செயலா பாக்குறாரு, ஒரு கடிதம் கிழிச்சு போட்டிருக்கிறாங்க. எப்படி கிழிச்சு போட்டிருக்கிறாங்கன்னா படிக்காமே கிழிச்சு போட்டிருக்கிறாங்க. அது நம்மளுக்கே தெரியும் இல்லையா, படிச்சு பிரிக்காம அப்படியே கிழிச்சு போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அப்படி வந்து விழும் போது இவருக்கு வருத்தமா இருக்கு, என்னடா ஒரு லெட்டரை கிழிக்கிறதா கிழிக்கிறீங்க, படித்தவுடன் கிழித்து விடவும்னு கிழிக்கலாம்ல, படிக்காமே கிழிச்சு போட்டிருக்கிறாங்களேன்னு அன்னைக்கு இரவு உட்காந்து அந்த கடிதத்தை அவன் படிக்கிறான். ஒரு தங்கை அண்ணனுக்கு எழுதின கடிதம். அவளுடைய கஷ்டத்தை, அவளுடைய பிரச்சனைய, அவளுடைய சோகத்தை எல்லாம் அவ எழுதியிருக்கிறா. ஆனா அண்ணங்காரர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதை வாசிக்காமையே கிழிச்சு கிழிச்சு குப்பையில போட்டிருக்கிறார். இப்ப இவரால தாங்க முடியல. இந்த குப்பை அள்ளுறவர் என்ன பண்றாரு, மறுநாள்ல இருந்து அந்த லெட்டருக்கு இவர் பதில் அனுப்புறாரு. உனக்கு கவலைப்படாதம்மா, வாழ்க்கைனா நல்லது கெட்டதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் அவருக்கு அந்த அம்மாவுக்கு பதில் அனுப்புறார். அந்த பொண்ணு அதனால ஆறுதல் அடைகிறாங்க. இப்படியே நாட்கணக்கில் ஆயிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் அந்த பொண்ணுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு குப்பை அள்ளி சம்பாதிச்ச பணத்துல ஒரு பெரும் பகுதியை அந்த பொண்ணுக்கு இவரு ஒரு அண்ணனாக அனுப்பி வைக்கிறார். இவரை பாக்குறதுக்காக அந்த பொண்ணு ஒரு நாள் வர்றாங்க. ஆனா நம்மளே குப்பை அள்ளுற ஒரு சாதாரண மனிதனா இருக்கிறோம், அவங்க நம்மளை பார்த்து என்ன செய்ய போறாங்கன்னு அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே அவர் பார்க்காத மாதிரி கடந்து போவதாக அந்த திரைப்படம் முடியும். இத எஸ்ரா அழகாக எழுதுகிறார். சொற்கள் என்பது விதை மாதிரி, சொற்களை விதையாக மாற்றுவதும் வீணாக ஆக்குவதும் நம் கையில் தான் இருக்கிறது. ஏன்னா கஷ்டப்பட்ட ஒரு உயிருக்கு நம்ம பணமோ காசோ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அன்பான வார்த்தைகளை ஒரு கடிதமாக கொடுத்தால் கூட ஒரு ஜீவன் வாழ முடியும் என்றால் அதை ஏன் நாம செய்யக்கூடாது? எத்தனை பேர் நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பணம் கேட்டுட்டேவா வர்றாங்க. ஆனா நம்ம பயந்துடுறோம். யாராவது பிரச்சனை அப்படின்னாலே பணம் கேட்பானோ இவன், இல்ல ஏதாவது பொருள் கேட்பானோ அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிறோம். உண்மையிலேயே தொண்ணூறு சதவீதம் மக்கள் அவங்களுடைய வருத்தத்தை சொல்லுவதற்கு ஒரு இதயத்தை தான் தேடுகிறார்கள். அதுக்கு ஆறுதலாக சொல்லுவதற்கு நாலு வார்த்தைகளை தான் தேடுகிறார்கள். நம்ம அது கூட இல்லாத ஒரு கஞ்சர்களை போல நடந்து கொள்ள கூடாது என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அது மாதிரி வாழ்க்கையில நம்ம பெரும்பாலும் எந்த மாதிரி அமையும்னா, புரிந்து கொள்ளாத மனிதர்கள் தான் நம்மளை சுத்தி சுத்தி இருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருக்கிறீங்களா? நமக்கு ரொம்ப பிடித்தமான மனிதர்கள் பக்கத்துல இருக்கவே மாட்டாங்க, அவங்களும் ரொம்ப தூரத்துல இருப்பாங்க. நம்மளை புரிஞ்சுக்கிடாதவங்க தான் பெரும்பாலும் நம்ம கூட, நம்ம பக்கத்துல, ஒரே வீட்டுல அப்படிதான் வாழ்ற ஒரு அமைப்பு இருக்கும். இது இயற்கை தந்த ஒரு அமைப்பாவும் இருக்கலாம், இயற்கை தந்த தண்டனையா கூட இருக்கலாம். பெரும்பாலும் அப்படிதான் அமையும். ஒரு கணவன் கப்பல்ல மாலுமியா இருப்பார். அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் தூரத்து நகரத்துல இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் நினைச்சிட்டே இருப்பான். பிள்ளைகளும் மனைவியும் இவனை ஊருக்கு வர்றப்ப மட்டும்தான் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவன் வரும்போதெல்லாம் நிறைய பரிசு பொருட்கள் கொண்டு வருவான். அப்பா எப்படா என்னடா கொண்டு வருவாரு, அதுக்காக மட்டுமே இந்த பிள்ளைங்களும் மனைவியும் அவரை நினைச்சிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாடும் இந்த கப்பல் போகும்போது அந்த நாட்டுல என்னென்ன முக்கியமான பொருள் கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வருவார். ஒரு தடவை ஆப்பிரிக்காவுக்கு அந்த கப்பல் போகும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்க தங்கி இருக்கும். அங்க ஒரு வித்தியாசமான நீல நிற பேசும் கிளி இருக்கும், ஆப்பிரிக்கா கிளி. அந்த கிளியை பார்த்தோன்னே இவருக்கு ஒண்ணு ஞாபகம் வரும். கல்யாணமான புதுசுல இவங்க மனைவி சொல்லியிருப்பாங்க, இந்த ஆப்பிரிக்கால பேசுற கிளி இருக்கும்ல, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை ஞாபகம் வச்சு இதை அதை வாங்கி இவருக்கு அனுப்பி வைப்பார், மனைவிக்கு அனுப்பி வைப்பார். அங்க இருந்தே மனைவிக்கு போய் சேர்ந்துருச்சு. சஸ்பென்ஸா ஊருக்கு வரும்போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு லீவு கிடைச்சி வீட்டுக்கு வருவாரு. தேடி தேடி பாப்பாரு, அந்த கிளி ஹால்ல இருக்காது, கிச்சன்ல இருக்காது, பெட்ரூம்லயும் இருக்காது. எங்க வச்சிருக்கிறா அப்படின்ட்டு மனைவி கிட்ட வந்து, ஏ நான் உனக்கு பிடிச்ச ஆப்பிரிக்கா கிளியை அனுப்புனேனே, எப்படி இருந்துச்சு? அவங்க சிரிச்சுக்கிட்டே ரொம்ப சுவையா இருந்துச்சு அப்படிம்பாங்க. ரொம்ப சுவையா இருந்துச்சு. என்ன பண்ணிருக்கு அந்த அம்மா? சமைச்சு சாப்பிட்டு இருக்குது. பெரும்பாலும் நம்ம புரிந்து கொள்ளாத மனம் கொண்ட மனிதர்களோட தான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அவர் என்ன நினைச்சு அனுப்பி வச்சாரு? நம்மளுக்கு பதிலா இந்த கிளி அவ பக்கத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கட்டும், ஒரு பேச்சு துணையாக இருக்கட்டும் என்று நினைச்சு அனுப்பி வைக்கிறார். அந்த அம்மா என்ன பண்ணிருச்சு? சாப்பிட்டுருச்சு. இப்படித்தானே சமாதான புறான்னு தான் நம்ம புறாவை சொல்றோம். புறாவையே சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார், ஒரு புறாவுக்காக இவ்வளவு பெரிய அக்கா போறா அப்படிம்பார்ல. சமாதானத்துக்கு அனுப்புன புறாவையே சமைச்சு சாப்பிடுற ஆட்கள் வாழுகிற ஒரு உலகம். அதுல அவர் ரொம்ப அழகாக ஒன்னு பதிவு செய்வார், மனிதர்கள் ஒன்றை விரும்புவது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை சில பேர் விரும்புறாங்கன்னா உங்களை நேசிக்கிறதுனால மட்டும் இல்ல, அவர் சொல்றார், மனிதர்கள் ஒன்றை விரும்புவது அதை நேசிப்பதால் மட்டுமல்ல, அதை உணவாக சாப்பிடலாம் என்பதற்காகவும் தான். இது அந்த கிளிக்கு மட்டும் பொருந்தாது. சில பேர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறாங்க, நம்ம மேல அன்பு செலுத்துறாங்க, ரொம்ப பாசமா இருக்கிறாங்கன்னா நம்ம மேல நேசம் காட்டுறாங்கன்னு மட்டும் அர்த்தம் இல்லையா, ஒரு நாள் நம்மளையே டோட்டலா சாப்பிட போறாங்க அப்படின்னு கூட அர்த்தமாக இருக்கலாம். எவ்வளவு பெரிய உண்மையை ஒரு சின்ன சம்பவத்தின் மூலமாக பதிவு செஞ்சதுக்காகவே அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் தானே.